வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் இன்று கருட சேவை தினத்தை முன்னிட்டு சிறப்பான முறையில் காலையில் சிறப்பு ஊர்வலம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் இன்று கருட சேவை தினத்தை முன்னிட்டு காலையில் பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, பின்பு சிறப்பான முறையில் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த கலசம் திரு பாலாஜி அவர்கள், திரு வரதன் அவர்கள் இவர்கள் முன்னிலையில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த இந்த சிறப்பான கருட சேவை பூ அலங்காரத்தில் ஊர்வலம் நடத்தினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக குளிச்சிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் ஸ்தாபகர் சித்தர் முனி குப்ப பாலு சித்தர் அவர்கள் காலையில் இதில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். இதில் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த பொன் கு சரவணன் அவர்கள், SRB Benz Pandian அவர்கள், AVS Saravanan அவர்கள், AVD Bala அவர்கள், SRB துரை அவர்கள், ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் SRB Rajalakshmi அவர்கள், சாய்பாபா SRB தேவா அவர்கள் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த கருடரை வணங்கி அருள் பெற்று சென்றனர். அதைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை கலசம் பாலாஜி திரு வரதன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியதை இதில் கலந்து கொண்டவர்கள் அவர்களை சிறப்பாக வாழ்த்தினார்கள். பக்தி செய்திக்காக ஆற்காடு நகரத்தில் கருட சேவை விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.